சொன்ன உடனே போட்டாதாங்க நல்லது. இதை வேறு வீடியோவா? இந்த மல்லிகைப்பூ மட்டும் தனியாக காட்டுறேன் நான். வசனம் பாருங்க. Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சவுச்சரக்காய் இருக்குல்ல, சவுச்சரக்காவும் பாசிப்பருப்பும் போட்டு நல்ல ஒரு கூட்டு செய்யலாம். அது ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது சவுச்சரக்காய். அதனால் கூட்டு செய்யலாம், பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செய்யலாம். இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறாய், நீ தீங்க காணாதிருப்பாய். செப்பனியா மூணு பதினாறு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ராஜ மல்லி இதில் ரா எத்தனை பெருசுன்னு பாருங்கள், அடுக்கடுக்கா இருங்க, எத்தனை அடுக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எத்தனை அடுக்கு, இங்கே பாருங்கள். எங்கள் பேத்தி வந்து முட்டோடு பறிச்சிட்றா, இல்லைன்னா ரொம்ப பூ பூக்கும். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நல்லா இருக்கா? நல்லா இருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சவுச்சவர்காயை நறுக்கிடலாம். சவுச்சவர்காயை நறுக்கி இந்தருங்க இப்படி செய்யணும். இப்படி செய்யும்போது இதில் இருக்க அந்த ப தேவையில்லாத இந்த இருக்க பால் இதெல்லாம் வந்துடும். இங்கே பாருங்களேன், நல்லா அப்படி அழுத்தி செய்யணும். இந்த பால் இருக்கிறனால சில பேருக்கு பிடிக்காது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். பார்த்தீங்களா எவ்வளோ தேவையில்லாத பால். ஏன்னா இந்த காயை கூ கூட்டத்தை எடுத்துரும், ஒரு வள வளன்னு. அதனால் இதெல்லாம் எடுத்து விட்டுறணும். இந்த க்ரீம் மாதிரி வர்றதெல்லாம் எடுத்துடணும். இப்படி அழுத்தி செய்யும்போது அது வந்துடும். இப்போ நறுக்கி செய்யும் பாருங்கள், நல்லா டேஸ்ட் இருக்கும். இன்னும் இவ்வளோ நாள் இதே மாதிரி இது மாதிரி செய்யலைன்னா இன்னுமே நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்படி அழுத்தி செய்யும் போது அதில் இருக்கிறதெல்லாம் வந்துடும். பிஞ்சாக இருந்தால் வராது, முத்தனா இருந்தால் தான் வரும்.
பார்த்தீங்களா? இது பிஞ்சு, அதனால் அவ்வளோவா இல்லை. இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நாம் அறுக்கணும். தோலை சீவிடணும். நம்ம வீடியோ ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனிமேல் அடிக்கடி வெளியிலலாம் போய் வீடியோ போடுறோம். நறுக்கிட்டு தான் அலசணுங்க. நான் பெரும்பாலும் இதை நறுக்கிட்டு தான் அலசுவேன். பாருங்க, வாங்கி வச்சாலே கெட்டு போயிடும்.
ஹலோ. ஹலோ அண்ணே, இப்போ ஒரு நிமிஷம் அண்ணே, கொடுக்குறேனே.
சவுச்சரக்காய் இப்போ நறுக்கிக்கலாம். தோல் நீக்கிட்டோம், நறுக்கிக்கலாம். இதை வாங்கி வைக்கவே கூடாது. நாங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் எங்களுக்கு வந்து கொண்டுட்டு வருவாங்க மார்க்கெட்லேருந்து.
இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடுறதுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். தனி ஜெபத்தில் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம். உங்கள் சப்ஸ்கிரைபர் யாராவது திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடினா அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும், ஆயுஷ் நாட்களோடு இருக்கணும்னு நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம். யாருக்காவது ஜெபம் ப்ரேயர் பண்ணிக்கிறணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், ஜெபம் பண்ணிக்கிறோம். பேர் எழுதி வச்சு நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம். எங்களெல்லாம் கர்த்தர் தான் நடத்துகிறாரு ஒவ்வொரு நாளும். எவ்வளவோ நம்மளுக்கெல்லாம் தீங்கு போகிற வழியில் எவ்வளவோ ஆக்சிடெண்ட்டுங்க, எவ்வளோ அசம்பாவிதங்கள் நடக்குது. ஆனாலும் அவர் கிருபை நம்மளை வந்து இவ்வளோ நாள் நான் நம்மளை ஜீவனோடு நடத்துது. ஒரு ப வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபைன்னு வசனம் இருக்குது. வேதம் நல்லா படிங்க, வேத வசனங்களை வந்து எப்போதும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. டெய்லியும் ஆண்டவருக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. நேரத்தில் வேத வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப கழிவாய்.
இங்க பாருங்க, நல்லா நறுக்கியாச்சு. இதுக்கு இந்த வெங்காயம், இது பருப்போடு வேக வைக்க வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு தக்காளி, தேங்காய் கொஞ்சம் போடணும், அரைச்சி ஊற்றணும். இந்த கூட்டு தானே வைக்கணும். பச்சை தேங்காய் சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க போய் செஞ்சிடலாம். பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன், கழுவிட்டு தான் ஊற வச்சுருக்கேன். ஆ, அவ்வளோதான். இப்போ நல்லா இதை வந்து கழுவிக்கலாம்.
தேய்ச்சி கழுவிடலாம். அந்த பால் இருந்துச்சு பாருங்க, அது இருந்தாலே எனக்கு பிடிக்காது, மணமணன்னு இருக்கும். இதை எடுத்து நிலம் நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும் டேஸ்ட். அடுப்பை வச்சுக்கலாம். அடுப்பை வச்சுட்டு இந்த பாருங்க, காயை நல்லா நல்லா அலசிட்டு அதில் போட்டுடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க உப்பு. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ரெண்டு ஜீரகம், பெருங்காயம், பெருங்காயம் தாராளமாக கூட ரெண்டு போடணும். பெருங்காயம் போட்டால் நல்லது தான். பாருங்களே நல்லா பொடி ஆக்கிடுச்சு. பெருங்காயம் ஜீரகம் ஆ அதை கொட்டிடலாம். கொட்டிட்டு சின்ன வெங்காயம் இதை ஒரு அடி வைக்கலாம். போடும்போது நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும். தண்ணி கலக்கணுமே, இந்த தண்ணியை கலக்கலாம், இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகி போயிடும், நல்லா இருக்காது. பாருங்களேன் தேங்காய் தேங்காய் ஒரு அலசி வச்சுக்கலாம். கொஞ்சம் நைஸாக இருக்கணும், நல்லா இருக்கும். வாங்க அதை ஊற்றிடலாம். தக்காளி போட்டுடலாம். ஒரு தக்காளி இதையும் போட்டுடலாம். இப்படியே கமகமன்னு வாடை வரும். ம் ஆ அவ்வளோதான். விசில் ஒரு விசில் வந்துடட்டும். விசில் வந்தோன்னு காட்டுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், நல்லா காயும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இதெல்லாம் கரெக்டாக தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் என் பேரனுக்கு, குட்டி பேரனுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருேன். பாருங்க, பிள்ளைகளுக்கு நல்லா நம்ம எல்லாம் வேறு எதுவுமே உரப்பு போடல இல்லை, ஜீரகம் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு போட வேண்டியது தான். மஞ்சத்தூள், ஜீரகம் தானே, சவுச்சரக்காய் இதெல்லாம் நல்லது தான். அவ்வளோதான்.
ம் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து அந்த ஏழு மாத பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடோட கிண்டி கொடுக்கும்போது நல்லா சத்து. எங்கள் டாக்டர் கொடுக்க சொல்லியிருக்காப்புல, பருப்புலாம் காய்கறி சூப்பு இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காப்புல. இப்போ இதை ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்துடலாம். ஆமாம் ஆமாம் இருவாரு. சட்டியை தாளிச்சு இது ஊறுகாய். இந்த மாங்காய் ஊறுகாய் மட்டும் ஒரு நாளைக்கு போட்டால் அடுத்த நாள் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நேற்று போட்டோம்ல அந்த ஊறுகாய். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு உரப்பு எதுவுமே போடல, வரமிளகா தான் போடணும், அதான் நல்லாயிருக்கும். வரமிளகா அலசிக்கலாம். அப்போதைக்கு கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கலாம். வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம். உங்கள் உரப்புக்கு ஏற்ற அளவு வரமிளகா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரு பெரிய சே பெரிய சே வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். பெரும்பாலும் பெரிய வெங்காயம் நான் அடிக்க எதுக்கும் சேர்க்க மாட்டேன், சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு தான் போடணும். ம் நல்லா வதங்க. வதங்கிடுச்சு, வாடை வந்துடுச்சு. இப்போ கொட்டிடலாம். அவ்வளோதான். சாதத்துலேயும் போட்டுக்கலாம், சப்பாத்திக்கு பண்ணலாம், நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது இந்த கூட்டு. நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல கூட்டு, குளிர்ச்சி. இந்த வெயில் நாள் எல்லாம் எல்லாம் இதை சாப்பிடலாம். ஆ அந்த சொதியாட்டம் அப்படி இருக்கணும், அதான் நல்லாயிருக்கும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.